பொம்மை, கல், அவங்க குழந்தை பெத்துக்கல, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகல, அவங்களுக்கு கிட்னி ஸ்டோனுக்காக ஆப்ரேஷன் பண்ணப்பட்டது, உண்மையிலேயே அவளுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணி குழந்தை எடுக்கல, ஸோ அந்த ஊர்ல இருந்து அவங்கள ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, அவங்க அந்த ஊர்லேயே இல்லை அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்வி வந்து இன்னைக்கு பொது தளத்தில் வந்து கேட்கப்படுது. இது எல்லாத்துக்கும் நான் ஒன் பை ஒன்னா, ஸோ இதை சார்ந்து தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோவை பார்த்துருப்பீங்க. நெல்லை சங்கர் ஷீலா வீட்டில் போய் உட்காந்து லைவாக ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக பேசியிருந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த வீடியோவில் கொஞ்சம் கிளாரிட்டியும் கம்மியாக இருந்திருக்கும், வாய்ஸும் கம்மியாக இருந்திருக்கும். ஸோ பட் நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் அந்த சப்ஸ்கிரைப் மூலியமா, அந்த வீடியோ மூலியமா புது சப்ஸ்கிரைபராக என்னோட சேனலுக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஸோ நீங்கள் இந்த கண்டென்ட்டை மட்டும் பார்க்காதீங்க, உலகத்தில் நடக்கிற எல்லா கண்டென்ட்டும் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்க முடியும். Anyway, we will go to the subject.